தமிழுக்கு அமுதென்று பேர். சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. வணக்கம், நான் உங்கள் கரண், பிரான்ஸ்ல இருந்து. இந்த பதிவு வந்து வார 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி ஜெர்மனியில் Dortmund மாநகரில் தமிழர் திருவிழா, தெருவிழா, பெருவிழா நடக்க போகுது. உலகெங்கும் இருக்கிற மக்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ள போறார்கள். எனக்கு நேரம் கிடைக்கல. அடுத்த முறை கண்டிப்பா போக நான் முயற்சி செய்கிறேன். இந்த முறை என்னால் முடியல. அதால வந்து இந்த முறை தமிழ் கிழவனும் பாரிஸ் தமிழனும் யூரோ தமிழனும், அதாவது நெதர்லாந்து எல்லாரும் வந்து கலந்துக்க போறாங்க. இன்னும் நிறைய யூடியூபர்கள் எல்லாம் வந்து கலந்து கொள்ள போறார்கள். அதே நேரத்தில் நிறைய மக்கள், அதாவது வந்து நமது உறவுகள் எல்லாரும் சேர்ந்து, அதாவது வந்து டோட்மண்ட்ல வந்து இந்த பெரிய திருவிழா, பெருவிழா செய்ய போறாங்க. எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள், நல்ல விடயம். அதே நேரத்தில் வந்து இந்த தமிழ் கிழவன், பாரிஸ் தமிழன், யூரோ தமிழன், இன்னும் நிறைய யூடியூபர்கள் எல்லாரும் அவரவர்கள் சேனலை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கோ. நிறைய விஷயங்கள் போட்டிருக்கார்கள். நிறைய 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 விழாக்கள்ல போய் கலந்து கொள்கிறார்கள். எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. கிடைக்கும் போது கண்டிப்பா நானும் கலந்து கொள்றேன். இப்போதைக்கு வந்து நீங்களும் போய் அந்த Dortmund மாநகரில், அதாவது ஜெர்மனில வந்து நமது தமிழர்கள், தமிழ் உறவுகள் எல்லோரும் சேர்ந்து அருமையான பெருவிழா, திருவிழா, திருவிழா நடக்க போகுது. கலந்து கொள்ளுங்கள். கலந்து கொண்டு எல்லோரும் சந்தோஷம் அடையுங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் உலகம் வாழ்க, தமிழ் எங்கும் வாழ்க. நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.